தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று ஹெலிகாப்டர் மூலம் மூன்று புள்ளி இரண்டு டன் எடையுள்ள நிவாரணப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபாகரன் வழங்க கேட்கலாம். பிரபாகரன், வணக்கம். நிவாரணப் பொருட்கள் விநியோகிப்பு தொடர்பாக கடற்படை என்ன சொல்கிறார்கள்? மேலும் தூத்துக்குடியினுடைய தற்போதைய நிலவரம் எவ்வாறாக இருக்கிறது? நிலைமை சீரடைந்திருக்கின்றனவா? என்ன நிலவரம்?
வணக்கம் அஞ்சலி. இப்போ வட தென் மாவட்டங்கள்ல நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் வந்து மழை வெள்ளத்தால கடுமையா பாதிக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது தரை வழியில உணவு விநியோகம் செய்ய முடியாத மக்களுக்கும் அவங்கள மீட்க முடியாத மக்களுக்கும் இந்திய கடற்படை வீரர்கள் வந்து ஹெலிகாப்டர் மூலமா கடந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உணவுப் பொருட்களையும் அவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களையும் வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தற்போது வரைக்கும் இந்த இரண்டு மாவட்டங்களையும் பல டன் கணக்குல வந்து நிவாரணப் பொருட்களை வழங்கி இருக்கிறதா நமக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு. எந்த போதிலும் நேற்று தொடர்ந்து இந்த தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில மாநகர் அந்த பகுதியில நகர பகுதிகளில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருந்தாலும் கூட ஸ்ரீவைகுண்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் பல்வேறு பகுதிகள் வந்து மழை வெள்ளத்துக்கு இடையே வந்து மாட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நேற்றைய தினம் வந்து இந்திய கடற்படை வீரர்கள் வந்து ஹெலிகாப்டர் மூலமா சுமார் ஏழு முறை பறந்து மூணு புள்ளி ரெண்டு டன் நிவாரணப் பொருட்களை வந்து வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க சிக்க தவிச்சிட்டு இருந்த, அதாவது அவசர சிகிச்சை தேவைப்பட்ட முதியோர்களையும் ஒரு கர்ப்பிணி பெண்ணையும் மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில சிகிச்சை சேர்த்திருக்காங்க. அங்க வந்து அந்த பெண்ணுக்கு சிகிச்சை வந்து தூத்துக்குடி மருத்துவமனையில எடுத்து வந்துட்டு இருக்காங்க தற்போது. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்றைய தினமும் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின் பேர்ல ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய மீட்கப்படாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணப் பொருட்களையும் அவர்களை மீட்காதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்கப்பட உள்ளதா நமக்கு கடற்படை தகவல் தெரிவிச்சிருக்காங்க அஞ்சலி.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.